இங்கு எப்பொழுது இல்லையோ என்றென்றுமே நீங்கள் இறைவனை தேட முடியாது. இறைவன் என்பது உணர்வாகும். அது ஒரு மகா சக்தி என்பது உணர்வாகும். அந்த உணர்வை கற்பித்தவன் இறைவன் தான். இயற்கையை பல பேர் இதுதான் இறை சக்தி என்று கூறுவார்கள். அந்த இயற்கை அழிந்து கொண்டிருக்கின்றது. ஒரு மழை வந்தால் இயற்கை அழிஞ்சு போயிடும், பூகம்பங்கள் வந்தால் இயற்கை அழிஞ்சு போயிடும், பூமியே தகர்ந்து போயிடும், பூமிக்கு மேலே இயற்கை ஏமாத்திரம். அழியக்கூடியவன் எப்படி இறைவனாக இருக்க முடியும்? அப்படி என்றால் இவற்றை படைத்தவன் யார்? இவற்றை அதிரச் செய்தவன் யார்? இவற்றை அழித்து காட்டுபவன் யார்? படைத்தவனும் அவன்தான், அழிப்பவனும் அவன்தான். நமக்கு சோதனைகளாக நம்முடைய உணர்வுக்கு உணர்வுற்று உயிரூட்டக்கூடியவர்களாக கூடியவைகளாக நிகழ்ச்சிகளை நம்மை சுற்றிலும் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றான், வானங்களிலும் பூமியிலும் பெரும் சம்பவங்களாக. இவற்றை நாம் நம்முடைய மனதை கொண்டு பார்க்கின்றோம். ஏன் இப்படி நிகழ்கின்றது? இதை இயற்கையின் கோபம், இயற்கையின் சீற்றம் என்று கூறுவோம். இப்பொழுதும் உள்ளத்தில் கேள்வி, இயற்கை யாருடைய கண்ட்ரோல் இருக்குது? இந்த இயற்கையை படைத்தவன் யார்? அப்போ இயற்கையை படைத்தவன் இறைவன் தான் என்ற அந்த எண்ணம் ஏற்படுகின்றது. அவன் தான் ஊட்டுகின்றான். யார் படைத்தாலும் அவன் தான் ஊட்டுகின்றான். அப்படின்னா இது இயற்கையின் சீற்றமா, கடவுளின் சீற்றமா? நிச்சயமாக இறைவனின் கோபம் அதுவும் தெரிகின்றது. இனி இயற்கையின் சீற்றம், இயற்கையின் சீற்றம் என்று கூறக்கூடிய இந்த பேச்சையே கேட்டுக்கொண்டிருக்கிற நாம், இல்லை, இது இறைவனுடைய சீற்றம் இந்த மக்கள் மீது இருக்கின்றது, வேறு யாரால் இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை நிகழ்த்த முடியும்? இறுதியில் அவர் கூறுவார்கள், கடவுள் விட்ட வழி என்று கூறுவார்கள், இயற்கை விட்ட வழி என்று கூற மாட்டார்கள். கடவுளுடைய சித்தம் அப்படி தான் இருக்குது, என்ன செய்ய முடியும்னு சொல்லுவாங்க. இயற்கையுடைய சித்தம்னு சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய வாய்கள் ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருக்கின்றன, உண்மை ஒரு பக்கம் இருக்கின்றது. அந்த உண்மை உணர்வும் செய்கின்றார்கள், ஆனால் அதனை மறைத்த நிலையில் இருக்கின்றார்கள். காரணம், அதன் பக்கம் அவர்கள் திரும்பவே இல்லை. உணர்வு என்ற ஒன்று இருக்கின்றது, அது உள்ளத்திலிருந்து நமக்காக நம்முடைய மனதில் கற்பிக்கப்படுகின்றது, இறைவனால் கற்பிக்கப்படுகின்றது. இந்த நிகழ்ச்சிகள் நிகழ வேண்டாம் என்றும் இறைவன் கூறுகின்றான். அப்படியான்றால் நிகழ்ச்சி நிகழ வேண்டாம் என்றால் நீங்கள் உங்களை சீர்திருத்திக் கொள்ளுங்கள், இறைவனுடைய கோபம் உங்கள் மீது இருக்கக்கூடாது என்று கூறுகின்றான். இயற்கையின் சீற்றம் என்று கூறி பிறகு இயற்கையின் சீற்றம் இயற்கை விதித்த விதி என்று கூறாமல் கடவுள் விட்ட வழி, கடவுள் சித்தம், கடவுளுடைய திருவிளையாடல் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருக்கிறோம். தெரிந்திருந்தும் பின்னர் இயற்கையின் பக்கம் திரும்புகின்றோம், பொருளின் பக்கம் திரும்புகின்றோம், மனிதர்கள் பக்கம் திரும்புகின்றோம். பிறகு இவன் எனக்கு வினை வைத்து விட்டான் என்று தனித்தனியே ஒவ்வொரு முறை ஒவ்வொருவரையும் நாம் சந்தேகப்பட்டும் அவர்களை உள்ளுக்குள் விரோதித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கை நமக்கு என்று மாறுகின்றது.